நினைச்சேன் இந்த ஏரியா வந்த உடனே நீ வண்டியை நிப்பாட்டுவேன்னு. ஏன் உனக்கு இங்க வந்த வண்டி நிப்பாட்டாம போக முடியாதா?
இல்ல, அம்பாசமுத்திரம் பாபநாசம் போயிட்டு வரும்போது இந்த இடத்துல நிப்பாட்டி பதினி நொங்கு இளநீலாம் குடிக்காம யாரும் போக மாட்டாங்க. திரும்பி இறங்கு.
இங்க நொங்கு திங்கலனா, இங்க இளநீ குடிக்கலனா இருக்க முடியாதோ?
எவ்வளவு இது எங்க ஊர் ஸ்டைல். உனக்கு என்ன தெரியும் மெட்ராஸ்காரிக்கு? இறங்கு பிள்ளைக்கு.
என் சொந்த ஊர் பேரை சொல்லட்டா? சொல்லட்டானே.
ஒன்னும் சொல்ல வேண்டாம், இறங்கு. இல்ல அது ஃபுல்லா வவ்வால் அது. நீங்க பாத்துருக்கீங்களா அதெல்லாம் உங்க ஊர்ல?
அது சரி, கீழே கேக்க வெட்டிடாத.
ஏக்கா
ஆமா,
மாப்பிள
இளநீ நல்லா இருந்துப்பா.
கரும்பு ஜூஸ் இது.
ஓ, கரும்பு ஜூஸா? இல்ல நீ இளநீன்னு சொல்லி கூட்டு வந்தியே, அதான் பார்த்தேன். பலாப்பழம் எவ்வளோ? 1/4 கிலோ. அப்புறம் எவ்வளவு நிக்கும் 1/4 கிலோக்கு? 6-7 கிலோ நிக்குமா? அரை கிலோ தாங்க.
அரை கிலோவா?
என்ன மச மசன்னு பாத்துட்டு இருக்க? பே பண்ணு.
பர்ஸ் எட்டு வரல.
பர்ஸ் இல்லைன்னா பரவாயில்ல, போன் பே. போன் பே இந்தா.
எனக்கு பிளான் பண்ணியே பர்ஸ் எட்டுற மாட்டேன் நீங்க.
குடு குடு. எங்க போறான்? ஐயோ கடவுளே, இப்படி தண்ணிய பார்த்தா போதும் இவனுக்கு.
வாங்க வாங்க.
எப்பா
எப்பல சின்ன பிள்ளைல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து இங்க தான் குளிப்போம். அப்ப நான் ஒரு வாட்டி தண்ணிக்குள்ள முங்கிட்டேன் பாத்துக்கோ.
பாட்டு. அப்ப சுப்பு ஒரு அக்கா வந்து உன்னை காப்பாத்துறாங்க. ஐயோ, ஒரு தடவையா ரெண்டு தடவையா இல்ல, இந்த குலதெய்வ கோயிலுக்கு போகும்போதெல்லாம் உங்க ஊரை கிராஸ் பண்ணி போறேன்ட்டு படாத பாடு படுத்துறல, சொல்லி சொல்லி நிரும் போல.
வேணா ஒரு வாட்டி உளுந்து குளிச்சு பார்க்கவா?
நீ வேணா குதி, எனக்கு நீச்சல் தெரியாது, காப்பாத்து.
உனக்கு தான் கடப்பார நீச்சல் தெரியுமா?
மிதிச்சோம்னு வையேன். எப்ப உனக்கு வேற தனியா சொல்லணுமா? உனக்கு உங்க அப்பனுக்கு வேற வேலை இல்லைன்னு. மறுபடியும் வீட்டுக்கு வாங்க, நான் வீட்டுக்கு போய் புளிக்குழம்பு வேற வைக்கணும்.
எப்ப நான் அதுக்கு நான் உள்ளே குதிச்சிருவேன் பாத்துக்கோ.
ஊதி.
புதியா பேச்சுக்கு சொல்ல விட மாட்டாலோ.
ஐயோ, வண்டி அந்த பக்கம் நம்ம பேச்சு மாத்தி கொடுப்போம். எப்பா இந்த இது இருக்குல்ல, இந்த இருக்குல்ல, இந்த பக்கம், இந்த பக்கம் வண்டி இந்த பக்கம்.
எப்பல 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 அந்த இருக்கு பாரு பணம். ஏன் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அந்த இருக்கு பாரு பணம் மரம். எப்பல இங்க பாரு பணங்காடு. ஓடியா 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 ஓடியா.
எந்த காட்டு பயலோ தெரியலையே, பணங்காட்டுக்குள்ள போறானே, அடிக்க வெயில்ல. ஐயோ, இவன் மெமரிஸ் மெமரிஸ்ன்னு சொல்லி நம்ம மெமரி எல்லாம் போயிரும் போல.
எப்பல இதுதான்ல அந்த சாமி படத்துல கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா ஒரு பாட்டு ஒண்ணு தெரியுமா? திருஷாவும் சியான் விக்ரமும். இந்த இடம் தான் அந்த இடம்.
எனக்கு தெரிய தெரியாது தெரியுமா?
ராப்ல ஒரு போட்டோ எடுத்துப்போம்.
ஓ, அடிக்க வெயில்ல மண்டை காயுது இவன் கூட. நிப்பாட்டு, எங்கிட்டு நீ இப்படி போற வழியில வண்டி நிப்பாட்டிட்டு போவ. நீ போ, நான் வண்டி ஓட்டுறேன்.
நீ ஓட்ட போறியா?
ஆமா,
இப்ப லைசன்ஸ் இருக்கா?
லைசன்ஸ் சொல்ற போது இப்படி ஒரு கேள்வி கேட்பேன். போ, ஒரு இடத்துக்கு போறதுக்குள்ள அங்கிட்டு நிப்பாட்டி இங்கிட்டு நிப்பாட்டி, உங்க மெமரிஸ்க்கு அளவு இல்ல.
இல்ல என்ன பிள்ளை சாவி போட இடம் தேடிக்கிட்டு இருக்க?
பட்டன் சிஸ்டம் இல்லையா?
பட் பரவாயில்லையா, ஸ்டார்ட் பண்ணிட்டாளா? ஆ சரி, இப்போ ஃபர்ஸ்ட் கியரை போட்டு கிளச்சை மீச்சிட்டு அப்படி ஸ்லோவா ஆக்சிலேட்டர் கொடு பார்ப்போம்.
என்ன வாயில வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்க? வண்டி ஓட்ட தெரியும் எங்களுக்கு, அமைதியா வா.
ரெடி சகானா, சீட் பெல்ட்டை போட்டுக்காமா.
மாட்டிக்கிட்ட பங்கு.
ரெடியா?